ஆல்ரவுண்டுக்கார அண்ணே, இன்னைக்கு என்ன கிழமை?
என்னம்மா? என்ன கிழமை?
கை தட்டக்கூடாது, சிரிக்க கூடாது.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமைய.
நந்தவனம் போகணும், அம்மா வருவாங்க, தோழி பொண்ணு வருவாங்க.
ரைட்டு,
நாங்க காட்டுக்கு போறதுனால பயமா இருக்கும் இல்லையா?
சரி.
அதுக்காக துணைக்கு நீங்க 4 பேரும் எங்களுக்கு வேணும்.
அவசியம் வருவான், அவசியம்.
அவசியமா? நான் ஒருத்தர் உசுறு குசுரா காதலிக்கிறேன் அண்ணே.
அடாடா, ஆரம்பிச்சிட்டியா நீனு?
என்ன இப்படி கேக்குறீங்க? ஒரு கேள்வி. நான் காதலிக்கிறேன் என்ன தப்பு?
தவறு தவறு. நீங்களும் பெண் தானே?
நானும் பெண் தானே, வராம இருக்குமா?
ஆமா, உங்களுக்கு ஆசை பாசம் இருக்கத்தான்.
நான் அப்புறம் அவரை எப்படியெல்லாம் தெரியுமா காதலிக்கிறேன்?
எப்படிமா? நல்லா விரிவாக்கமா.
சின்னஞ்சிறு பூவே,
உன்னை தொடும்போதே,
சின்னஞ்சிறு பூவே,
உன்னை தொடும்போதே
மழை நெஞ்சுக்குள்ளே.
குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே. சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும்போதே மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே, குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே, சிந்துதே தேனும் சொல்லுக்குள்ளே, எந்த மனவீணையும் சுபராகமும் உன்னை தானே தினம் பாடுது. சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும்போதே மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே, குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே, சிந்துதே தேனும் சொல்லுக்குள்ளே, எந்த மனவீணையும் சுபராகமும் உன்னை தானே தினம் பாடுது. உன்னை மழை மின்னல் மல்லிகை பூக்களை மெல்லிய உந்தன் புன்னகை சிந்துதடி, மார்கழி மாசத்து பூம்பனி தென்றல் கண்ணீர் கைகளடி.
மல்லிகை பூக்களின் மெல்லிய உந்தன் புன்னகை சிந்துதடி. மார்கழி மாசத்து பூப்பனி தென்றல் கண்ணே உன் கைகளடி.
வெக்கப்படும் கண்ணத்தை நான் தொட்டுக்கட்டா தொட்டுக்கட்டா,
வந்து கொண்ட கட்டிக்கட்டா கட்டிக்கட்டா.
மாணிக்க சேலத்தானே நான் நெஞ்சோடு ஒட்டிக்கட்டா, எந்தன் மனவீடு வராகவும் உன்னைத்தானே தினப்பாடுது. உன்னை தொடும்போதே மகிழ்வின் காத்து வரும் ஜன்னலில் ஒரு காதல் வந்தது. அது காத்து கிடந்த ரெண்டு நெஞ்சை சேர்த்து வைத்தது.
காத்து வரும் ஜன்னலில் ஒரு காதல் வந்தது.
அது காத்து கிடந்த ரெண்டு நெஞ்சை சேர்த்து வைத்தது. நம்பி வச்ச பூச்செடியில் நட்சத்திரம் பூத்திருக்கு. செம்பருத்தி காடையெல்லாம் இலையெல்லாம் காற்றடிச்சு ஒரு கஸ்தூரி மாணிக்க கல்யாண ஆசை கண்ணால பேசிடுச்சு.
சுகராக உனைத்தானே
சின்ன சிறு பூவே
உன்னை
மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே கூடி மேகம் கண்ண சொல்லை சிந்துவே தேகம் சொல்லுக்குள்ளே.
சுகராக உனைத்தானே
அடியே வா.
சின்னராணி தோட்டமேனி என்ன தொட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி. சின்னராணி சின்னராணி தோட்டமேனி தொட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி.
சின்னராணி தோட்டமேனி தொட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி. மண்ணில் மக்கள் பார்க்காதே, தகமிக்க கேட்காதே,
அடியே வா.
சின்னராணி தோட்டமேனி என்ன தொட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி. சின்னராணி சின்னராணி தோட்டமேனி தொட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி.
சின்னராணி தோட்டமேனி தொட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி. மண்ணில் மக்கள் பார்க்காதே, தகமிக்க கேட்காதே,
சிரிக்கும் சிங்காரி வணக்கம் மயாரி வணக்கம் கஸ்தூரி.
வாங்க மாப்பிள்ளை மனசு தாங்கல, ஐயோ இங்க வந்து பார்த்துக்காமல் ஆட்டம்
வாங்க மாப்பிள்ளை மனசு தாங்கல, இன்னைக்கு வந்து பார்க்கிறாங்க ஆட்டம் அடிக்கல.
பாருங்க
நடக்கும் பூந்தேனே இருக்கும் தேனாவே இரண்டும் ஒன்னாக.
அப்பா, இந்த தீர்மானம் கொடுத்தா தாண்டா எனக்கு செமிக்குது.
ஆஹா, சம்முன்னு நிக்குது.
நல்லா இருக்கிறா மாமா?
நலமா இருக்கண்டி. ஏண்டி பெருமை சொல்ற பொம்பளை அப்படி குடும்பம் உருப்படு மாடி.
ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம். ஆனா பெண்ணா பிறந்து இந்த உலகத்துல வாழ்றது எவ்வளவு கொடுமை தெரியுமா?
அடியே இங்க நான் ஒரு உண்மையை சொல்றேன்.
என்ன மாமா?
மங்கையராய் பிறந்தத மாதகம் செய்து சொல்லியிருக்காங்க.
பாரதியா அவர் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார்.
ஆமா, ஏன்
ஊமை குத்தா குத்து வாங்குறது நாங்க தானே.
பல விஷயம் வாழ்க்கையில பல குத்துகள் வாங்க தாண்டி வாங்கணும், வேற வழி இல்ல. என்ன பண்றது, அனுபவம் பேசுதுரி, சும்மா இல்ல.
பெண்ணா பிறக்குது அவ்வளவு பெரிய கொடுமை. அதுலயும் பெண்ணா பிறந்து இந்த பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி மாதம் வெயில்ல வாழ்றது அவ்வளவு பெரிய கொடுமை.
ஏண்டி என்னடி பிரச்சனை?
சித்திரை மாதம் வெயில்ல எல்லாம் பெண்ணா பிறந்தாவே உள்பாவடை வெளிப்பாவடை உள்சட்டை வெளிச்சட்டை எல்லாம் போட வேண்டியதா இருக்கு.
பெண்கள்னாவே கொஞ்சம் ஒழுக்கமா இருக்கத்தான் வேணும். என்ன பண்றது?
ஆமா, வள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு, ஒழுக்கம் விருப்பம் தரும் உயிர் ஓம்பப்படும்.
என்னது ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிர் ஓம்ப போடும்.
இருக்கட்டும், குரலை மாத்தி சொல்லிட்டு போயிடாத.
ஆமா, தவறா பேச மாட்டேன், தொண்டை தான் கடிக்கிடுச்சு. என்ன
எனக்கு இந்த மெர்க்குரியில நாடகம் ஆடும்போது எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு மாமா.
ஏமாமா
பாவாடை கீவாடெல்லாம் தொப்பு தொப்புன்னு வேர்த்து ஒழுகுது.
என்ன பண்றது, வேர்க்கத்தான் செய்யும். அதெல்லாம் சைஸா ஒதுக்கி விட்டு தான் வாடணும்.
நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்றேன்.
அப்படியா?
வயர்மேன்
ஓ, வாழ்த்துக்கள். ரைட்டு, வயசு நல்ல வயசு.
நல்லா வயரிங் பண்ணுவார். ஆமா, அவர்கிட்ட போய் கேட்டேன், ஒரு யோசனை சொன்னாரு.
என்னடி யோசனை?
அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மாமா.
அப்படியா?
இங்க என்னை போல பெண்கள்லாம் உட்காந்துருக்கீங்க, இந்த அரிய வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கிறதா பயன்படுத்திக்கலாம் இந்த காளி புண்ணியத்துல.
ம், ஓ அது சரி, நல்லா கேட்டுக்கங்க.
ஆமா,
ஆமா,
இந்த ஆடி 5க்குள்ள வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல தர்றாங்க.
ஓ
ஆடி 5 தாண்டிருச்சுனாவே உங்களுக்கு ஆஃபர் க்ளோஸ் ஆயிரும்.
கொஞ்சம் விரிவாக்கமா சொல்ற. என்ன வாங்க சொல்ற, எதை வாங்க சொல்ற?
ஆமா, இல்ல சொல்றேன் மாமா, பொறுமையா கேளுங்க.
ஆ சொல்றீ. ஆ சரி.
ஆமா, நீங்க வரைக்கும் படக்கு தடக்குன்னு எடுத்தான் கௌதம் பெறக்கூடாதுல்ல.
ஆ அதாவது புரிய மெண்டல் ஆகிட போற.
ஆடி 5க்குள்ள வாங்குனீங்கன்னா ஆஃபர்ல 2 பீஸ் உங்களுக்கு 550 ரூபா தான்.
ஓ
ஆடி 5 6 தாண்டிருச்சாக்க ஒரு பீஸ் மட்டும் 3500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆமா, நீங்க கடகணியெல்லாம் போய் வாங்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை.
ஆத்தாடி ரேட்டு கூட இருக்க.
நீங்க நான் சொல்ற வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா நீங்க டைரக்டா வாங்கிடலாம்.
அட்ரஸ் சொல்லு.
ஆமா, கூகுள்ல போகாதீங்க, முண்ட முண்டமா கிளம்புதுன்றாங்க.
ஆத்தாடி
குரோம்ல போங்க. குரோம்ல போனா நாசுக்கா வரலாம்.
அப்படியா?
ஆமா, அதுல ஒரு நான் வெப்சைட் சொல்றேன், அந்த வெப்சைட்டை மட்டும் டைப் பண்ணிக்கிறீங்க. எல்லாம் அதை கூட நீங்க கால்குலேட்டர் எடுத்து கனெக்ட் பண்ணாலும் சரி, இல்லைன்னா அந்த செல்ல கூட நீங்க பதிவு பண்ணாலும் சரி.
நல்ல நல்ல விரிவாக்கமா சொல்லிடுறீங்க.
www.com XXX 97 87 19 07.
என்ன ட்ரிபிள் எக்ஸ் ரொம்ப ட்ரிபிள் எக்ஸ்லாம் ரொம்ப தாண்டி ஆகுது எனக்கு.
இந்த வெப்சைட்ல போய் கூகுள் இதுல குரோம்ல போய் கிளிக் பண்ணீங்கன்னா டங்குன்னு ஒரு பச்சை ஐகான் மாதிரி வருது.
ஓஹோ,
அதை டச் பண்ணீங்கன்னா டோர் டெலிவரிலாம் ஃப்ரீ தான்.
அப்படியா?
நீங்க உங்க வீட்டுக்கே வந்துடும். லேசா செல்ல மட்டும் ஆர்டர் பண்ணா போதும். இந்த புட்டு டெலிவரி எப்படி வருது அது மாதிரி நேரடியாவே வந்துடும், என்ன வேணாலும்.
ஆமா, ஆமா, ஆமா. சாப்பாடு தான் கொண்டு மாதிரி.
ஆமா, அந்த எலக்ட்ரிஷியன் மாமாட்ட போய் கேட்டேன். அவர் அந்த யோசனை சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எப்படி எப்படி
இந்த இருக்கு ஒரு முட்டி, இதுக்கு மேல தூக்க மாட்டேன், ஒத்தோட்டினா இதை பக்கம் பார்க்காத. இந்த முட்டி இருக்கு பாரு, இந்த முட்டியை சுத்தி ஒரு பெல்ட் மாதிரி பிட்ட பண்ணிடணும். இந்த முட்டியை சுத்தி பெல்ட் மாதிரி பிட்ட பண்ணி இங்க இருந்து வயர் கனெக்ஷனை கொடுக்கணும்.
கொடுத்து
வயருமே இந்த மாதிரி தடினமான வயருமா இருக்கக்கூடாது, தடிப்பா இருக்கக்கூடாதுப்பா.
மெலிசா இருக்க கூடாது. ஆமா ஆமா.
இந்த ரேடியாவுக்கு இருக்க மாதிரி உள்ள வயிறு, சின்ன வயிறு, பொடி பொடி வயிறு, அந்த வயரை கொடுக்கணும்.
சிலுக்கு வயிறு, சிலுக்கு வயிறு நைஸா. ஆமா.
அப்பதான் தெரியாது.
ஓ, கொடுத்து.
இந்த முட்டியில இருந்து கனெக்ஷன் கொடுக்கணும். இந்த இருக்க ஒரு முந்தாங்கி, இந்த முந்தாங்கிக்கு என்ன பண்ணணும், இந்த முந்தாங்கிட்ட எங்களை சொருகிற லக்கில ஒரு சின்ன சுவிட்சா ஒண்ணு பிட்ட பண்ணிக்கிறணும்.
ஆமா, சரி.
இந்த முட்டிக்கு இந்த சுவிட்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் மாட்டிக்கிறணும்.
ஆ, ரைட்டு.
பிடிமானத்துக்கு தான் கப்ளிங் மாட்டிக்கிட்டு சின்ன ஒரு அடாப்டர் பேன் மாதிரி இங்கே பிட்ட பண்ணிக்கிறணும்.
சரி.
நம்ம சேலை கட்டிக்கிறலாம், பாவாடை கட்டிக்கலாம்.
ஓ
இங்க இருந்து ஆவுடையார் கோயில் சந்தைக்கு கூட போகலாம், இல்ல கல்யாண காட்சிக்கு கூட நீங்க போகலாம்.
ஓ,
கல்யாண மண்டபத்துல திடீர்னு கரண்டை பிடிங்கி போடுவாங்க.
ஆமா,
ஜனத்தொகை அதிகமா இருக்கும்போது வெக்க வேர்வை அதிகமா அடிக்கும், கச கசன்னு வேர்க்க ஆரம்பிக்கும்.
இருக்கலாம் இருக்கலாம்.
நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெண்களோட பெண்களா கூட்டத்தோட நின்றுக்கிட்டு, என்னடி நல்லா இருக்கியா, உன் புருஷன் எப்படி அடிக்க, என்னடி பிள்ளைங்களாம் நல்லா படிக்கிறாங்களா, என்னடி பண்ற, உன் மக வயசுக்கு வந்துட்டாளா, இப்படின்னு நீங்க பேச்சுவார்த்தையே கொடுக்கலாம்.
இருக்கா? சரி,
பெண்கள்கிட்ட பேச்சுவார்த்தையே கொடுத்துக்கிட்டு இப்படி முந்தாங்க சொல்கிற மாதிரியே இந்த யோசனையை நல்லா பாருங்க. இங்க இந்த இதுதான் முக்கியமா நீங்க கவனிக்கணும்.
நல்லா பாருங்க.
பேச்சுவார்த்தையை கொடுத்துக்கிட்டே நல்லா இருக்கியா, என்னடி உன் புருஷன் நல்லா இருக்கானா, என்ன பண்றியா அப்படின்னு இந்த முந்தாங்க சொல்கிற மாதிரியே இங்க நல்லா சுவிட்சை என்ன பண்ணணும், டப்புன்னு அமைக்கணும்.
ஓ,
அமுக்கணும்னு பேனு பர்ன்னு ஓடும்பாரு.
சல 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 சலன்னு ஓடும்.
எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா?
அடாடா, கொடு உருன்னு இருக்க முடியும்.
ஆனா இன்னொரு ஒரு முக்கியமான இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
நல்ல ஐடியாவா இருக்க.
ரெக்க சின்ன ரெக்கையா வாங்கிக்கிறது, பெரிய ரெக்கையா வாங்குனீங்கன்னா மலமலன்னு அடிக்குது, அது பாட்டுக்கு கப்ப கப்போடு பிடித்துக்கிறது.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே
பூரா ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சுக்கிட்டு தர்றாங்க. எங்கடா வீடியோ கிடைக்கும் எடுத்து பேஸ்புக்ல போடுவோம்னு அலைகிறாங்க. சரியா பிடிச்சவங்க. ஆமா, பூரா பெண்களை ஒரு ஆள் சோர்ந்துட்டாங்க போல, நல்லா சாப்பிட்டுருப்பாங்க போல, இழுத்து பொத்திக்கிட்டு படுத்துட்டாங்கப்பா. சரி, நாடகம் புழு புழுதான் இருக்கு, இருக்கட்டும். அப்புறம் எழுப்பிக்கிடுவாங்க. அது இருக்கட்டும்.
தூங்கட்டும் தூங்கட்டும் தூங்கட்டும்.
நாங்க ஒரு காவலுக்கு போறோம். என் தோழி ஒருத்தி வந்திருக்கா, தலைவி அம்மா வந்திருக்காங்க. இந்த காவலை வெற்றிகரமா முடிக்கணும். முதல்ல தோழி கூப்பிடுவோம். அடியே மாலா, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? ஏன்டி இப்படி சலிச்சுக்கிற?
உனக்கு என்ன, நீ மனப்பாறையில நல்லா இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஏ ஏன் கோயில்ல மண்ணை வாரி தூவி வீசு.
ஏ ஏண்டி காவலுக்கு போறமாம்ல, ஏண்டி காட்டுக்கு காவலுக்கு போறமே, உனக்கு பயமா இல்லையா?
நல்லா இருக்கேன்னு. ஆமாடி. ஆமா. ஏ பயமா தாண்டி எனக்கு இருக்கு.
அடியே, யாரா இருந்தாலும் முத முத போகும்போது பயமாத்தான் இருக்கு.
என்னடி? ம்
ஒரு தடவை மட்டும் போயிட்டு வச்சுக்க, அதுக்கப்புறம் இருக்க முடியாது. இந்த காலு கையில புண்ணு இருந்துச்சுன்னா நீர் சலம் கோர்த்துக்கிட்டு எப்படி சுப்பு சுப்பு தெரிக்கும், அது மாதிரி தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வாங்காத செருப்படி போகாத விளக்கு மத்தடி எல்லாம் வாங்குற மாதிரி இருக்கு.
சரிடி.
அப்புறம் ராத்திரி எல்லாம் பாரு தூங்கும் போது கவுட்டுக்குள்ள தலைவணியை கிடுக்கிக்கிட்டே படுக்கிற மாதிரி இருக்கும். அம்மா வரா, அம்மா கூட்டிட்டு அம்மா ஓடியாங்கம்மா.
ஏண்டி அப்படின்னா அம்மா அம்மா.
அம்மா
பூவெடுத்து வைக்கணும் பின்னால, வைக்கிறப்ப சொக்கணும் தன்னால. பூவெடுத்து
பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. ஏ மச்சான் மச்சான் அட மல்லிகை மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான், வச்சதிலே என்ன முகத்தாச்சி. நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அது வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும், அத்தனைக்கு நித்தம கத்துக்கணும். அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும், அத்தனைக்கு நித்தம கத்துக்கணும். செம்பழனி சந்தனந்தா இங்க ஒரு பெண்ணாத்தா, என்னவோ என்னத்தா உன்னை கண்ட ஒன்னாத்தா, உன் முந்தானைய கிழிக்கட்டுமா, அது முந்தான பறிக்கட்டுமா, அடிப்போமே பொண்ணு கண்ணு இங்கே வா. அது வைக்கிற பூசக்கணும் தன்னாலே.
வருடா வருடா
ஆசை ஒரு ரத்தம் வெக்கமண்டா
வருடா வருடா
என் சொல்லி தந்தனந்தா மின்னிறது அங்கேதான் செம்பரல் சேலை கட்டி மின்னிறது இங்கே ரெண்டு கண்ணால நீ அளக்கிறது.
கொதிக்கிறது தூக்கி போறே செல்லம்மா, நான் ஒண்ணு நினைச்சேன், நீ யார நினைச்ச, தன்னாலே நெஞ்சு ஒன்னாச்சு. நான் ஒண்ணு நினைச்சேன், நீ யார நினைச்ச, தன்னாலே நெஞ்சு ஒன்னாச்சு. நம்ம யாரு பிரிச்சா ஒரு கோடு கிழிச்சா உன்னால சொந்தம் என்னாச்சு, நீ இல்லாம தானே ஒன்னாச்சு, நீ இல்லாம தானே அது மாயம் என்னாச்சு, அது மாயம் என்னாச்சு. நான் ஒண்ணு நினைச்சேன், நீ யார நினைச்ச, தன்னாலே நெஞ்சு ஒன்னாச்சு.
போட்டியா?
ஆள் இல்ல.
அம்மா
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
அம்மா, நானும் இந்த போட மத்தமா இருக்கேன்.
என்னம்மா என்ன நல்லா நல்லா இருமா, மங்களம் உண்டாகட்டும். அரி அழகா இருக்கு, நல்லாடா. என்னடி இப்படி குருன்னு பாக்குற?
அது அது
நல்லா நல்லா நல்லா. நீ என்னடி 10 15 தடவை கூப்பிட்டுட்டே கிடக்குற?
ஆமா,
சரி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
நீ ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கே, என்னடி?
வந்த வித்தியாசமா
ஆமாம்மா, அது
ஏன்டி என்ன பண்றா? அழகா இருக்காடி, அருமையா இருக்காடி. பார்க்கும்போது பெண்ணுக்கு பெண்ணே பேர சொல்ற மாதிரி இருக்கு. கருப்பு அழகினி. என்னது?
ஏதோ ஒரு ஏக்கத்திலே இருக்கு.
எதுக்கு தாவணியை புடிச்சு கிழிக்கிற?
இல்லைம்மா, அது
ஏ அதை ஏன் கிழிக்கிற?
கூசுதுமா.
என்னது?
கருப்பு பேரழகின்னு சொன்னீங்களா?
ஆமா, என்னது?
கூசு, மனசு கூசு.
மனசு குசுனா அதை புடிச்சு கிழிக்கிற?
இல்லை, இந்த இது கேப்பு விலகிருச்சுமா.
ஓஹோ, சரி.
இந்த
அழகா இருக்கீங்க, அருமையா இருக்கீங்க.
ஆமா,
அப்பா ஏதாவது நீங்க யாரு முன்னாடி அதை சொல்லுங்க. இது வரைக்கும் உங்களை நான் பார்த்தது இல்ல.
உங்க அப்பா,
இந்த பிள்ளை என் கூடவே இருக்கிறவ.
ஆமா, உங்க அப்பா என்னைய வேலைக்கு வச்சிருக்காருமா.
நீங்க யாரு? எவ்வளவு நாளா வச்சிருக்காரு? இது வரைக்கும் நான் உங்களை பார்க்கலையே, புதுசா வந்திருக்கீங்களா?
இந்த அந்த 10 மணில இருந்து வச்சிருக்காரு.
சரி,
காலையில 5 மணிக்கு இதுல மிதிச்சு விரட்டி விட்டுருவாரு.
எதுக்கு அதுல மிதிச்சு வேற இருக்கிறாரு?
இல்ல, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு, வேலை முடிஞ்சு.
வேலை முடிஞ்சிருச்சுல, வேலை முடிஞ்சா விரட்டி விடுவீங்களா?
ஆமா, அப்படித்தான் விரட்டி விடுறாங்கம்மா.
அதனால காட்டுக்கு போகணும்னு அப்பா சொன்னாரு, உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரா?
இருக்கட்டும் அம்மா, போங்கம்மா.
என்னம்மா? என்னடி என்னடி வாங்கன்னு சொன்னா போங்கன்னு சொல்ற?
எப்ப பாரு அப்பாவுக்கு இதே பழக்கமாத்தே இருக்கு.
வயசான காலத்துல அப்படித்தான் சொல்லிட்டு தான் வருவாங்க. என்ன பண்றது?
காவலுக்கு போ, காவலுக்கு போ, காவலுக்கு போ, காவலுக்கு.
அதை பாரு, இதை பாரு, இங்க செய்ய, அங்க செய்ய, அதை செய்யாத, இதுல செய்யாத, அப்படியும் செய்யாத, இப்படியும் செய்யாத, என்னடி இது பண்றது?
அம்மா, ஒரு விஷயமா அப்பா அப்படித்தான் சொல்லுவாரு, அதை செய்யாத இதை செய்யாத.
சொல்லுமா. சரி,
எனக்கு தெரிஞ்ச கண்ட அனுபவத்துல சொல்றேன், எப்ப எதை செய்ய நினைக்கிறோமோ அதை விற்காத வித்தாது செஞ்சு விடணும்.
சொல்லு. இல்லனா
இப்ப செய்யலன்னு வச்சுக்கிறோங்க, நம்மளுக்கு ஒரு 45 வயசு ஆயிருச்சுன்னா பயிலுக்கு பூரா முண்டை முண்டமா கிளம்பிடுவாங்க.
முண்ட முண்ட மகள.
பருவத்துக்கு வந்துருவாங்கன்னு சொல்றேன்.
சரி,
பருவத்துக்கு வந்து முண்டை முண்டமா கிளம்பிடுவாங்க. கிளம்பி அவங்க செய்யும் போது நம்ம திண்ணையில உட்காந்து வாயை பொழந்துக்கிட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது.
ஏண்டி?
இந்த 100 செயின் போடமே, நல்லா பின்னாடி கம்மா இருந்துச்சே, செஞ்சிருக்கலாமே. வாய்ப்பு நழுவுது.
என்னது? என்னடி?
காவலத்தேன் நீர் பாசனம் இங்கதான் சரியா இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை
அதுக்காக பின்னாடி போய் ஏதாவது செய்யலாம்னு ஆசைப்படுற.
அப்படின்னு. அப்புறம் வாய்ப்பை இழந்துவிட்டு அப்புறம் இது வச்சு இது வச்சு அப்புறம் பட்டுக்கிருச்சு.
ஏய், என்னன்னு சொல்லாதடி.
சரி, காட்டுக்கு வந்தாச்சு.
ஆமா
இதுல காட்டுக்கு போயிருக்கீங்களா?
இல்லம்மா.
இல்லம்மா.
காட்டை பார்த்திருக்கீங்களா? இங்க பாரு, காட்டை பாரு.
ஐயோ நான் ஏண்டி ஏண்டி அடியே மாலா, அம்மா சொல்றாங்களே, நீ காட்டை பார்த்திருக்கியா?
என்னடி என்னடி சொல்லுடி. இல்லடி.
நானும் மாட்டை பார்த்தது இல்லடி.
ஏய்,
என்னது?
ஏய் ஏய், ஏற பாத்திருக்கியா?
ஏ மாலா, வா. அடியே மாலா, பண்ண பார்த்திருக்கியா?
என்னடி
என்னடி கேட்டுட்டு இருக்கீங்க?
பண்ணி
என்னடி கேட்டுட்டு இருக்கீங்க?
ஏய், வைக்க பாத்திருக்கியா?
ஏமா அடியே மாலா, கொடைய பார்த்திருக்கியா?
உன்னை பிச்சை விடுவேன். இனிமே என்னை கூப்பிட்டுக்கே ஏதாவது கேள்வி கேட்டியனா?
ஒத்ததை பிச்சு பிச்சு என்ன பண்ணுவேன் அப்புறம்?
எதுக்கு அந்த பிள்ளைய பார்த்து இந்த பாடுபடுத்துறீங்க நீங்க ரெண்டு பேரும்? உன்னோட பெட்டிக்காரன் சேர்த்துக்கிட்டாரு. கருது பத்தி அங்க ஒரு மலடி.
ஏய் அடியே மாலா, இங்க வாரு, எத்த சொல்ற அந்த மலை.
ஏய் ஆமாடி,
ஏய் அந்த மலை எத்தா இருக்கடா சண்டாளுங்களா.
சின்னதா இருக்குன்னு சொல்றியா?
ஏண்டி ஏண்டி மலை, ஏண்டா மலை, இந்த ரெண்டு மலைக்கு மலை, இந்த இன்னொரு மலை துருத்திக்கிட்டு இருக்கே, அது யாரு மலை?
என்னடி?
அடி ஆண்டி, நீ வேற, நீ பேசுற பேச்ச வித்தியாசமா தாண்டி இருக்கு.
அண்ணா மலை. ஆமாம்மா.
சரி, அப்பா சொன்ன காவல் எல்லாத்தையும் ஓர கட்டி வச்சிருவோம். போ, கொஞ்ச நேரம் விளையாடலாமா?
அம்மா அம்மா, அந்த மலைக்கு இடையில காவா தண்ணி வருதா?
என்னடி? ஆமா,
அந்த குளத்தை பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசையா இருக்கு.
என்ன ஆசை?
ரொம்ப வருஷம் ஆச்சுமா.
என்ன பண்ணும்?
3 பேரும் துணிமணி அவுத்து போட்டு அம்மனமா குளிப்பம்மா.
ஏச்சி கருவம் முடிச்சவளே, எதுக்கு இப்படி சொல்ற?
ஏன் அப்படி சொல்லாதீங்கம்மா.
ஏ
குளிக்கிறது எவ்வளவு நல்ல விஷயம். நீங்க ஏமா
ஏ எடமாட்டு முண்டமே, அவன் என்ன சொல்ற, நீ என்ன சொல்ற?
ஏய் ஏய் ஏய்
நீ வேணா அவனோட போய் அப்படி குளி போ, நான் வரணும் அவசியம் இல்ல.
எவ்வளவு
ஏன் இவளை கூட்டு போடி.
அடியே நம்ம அடியே நம்ம ரெண்டு பேரும் கக்கூசுல அம்மனமா தண்ணி அடி குளிப்பான்.
நான் குளிக்கும் போது நீ எப்ப பார்த்த? எடுவட்ட சிறுக்கி பிச்சு விடுவேன்.
ஏ கிறுக்கு முண்டம், அவன் என்ன சொல்றான்னு தெரியாம பதில் சொல்லிட்டு இருக்கேடி.
ஒரு நாளைக்கு அடியே ஒரு நாளைக்காவது நம்ம ரெண்டு பேரும் எதற்கு எதற்கு உட்காந்து குளிக்கணும்படி.
நல்லா இருக்கும். சரி, ஏதாவது பண்ணிட்டு போங்க, என்ன இதுல சேர்க்காதீங்க. அதனால மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏதாவது புதுமையான விளையாட்டு இருந்தா சொல்லி, விளையாட்டு சொல்லி சேர்ந்து
நான் ஒரு விளையாட்டு சொல்றேன். நம்ம 3 பேரும் சேர்ந்து மண்ணை குமிச்சுக்கிட்டு மூத்தத்தை தேய்ச்சி பணியாரம் சுட்டு விளாடுவோம்.
குமிச்சுக்கிட்டு இப்பதான் பப்பா பிறந்திருக்கு.
வாங்கம்மா அம்மா வாங்கம்மா.
முகர கடை பேர முகர கடை கழுத வயசு அதுல பணியா வந்துட்டு விளையாடுது.
தண்ணியில சுடுற பணியாரத்துக்கு கார் வாக்கி தான் போகுது. மூத்திரத்தை சுடுறது 3 ரூபாய்க்கு எடுக்கிருக்காங்க ஆப்பர்ல.
என்னடி கர்மாந்திரம், என்னடி பேசுது கர்மம்?
3000 பணியாரம் அப்படியே வெயிட்டிங்ல இருக்கு.
அதெல்லாம் வேண்டாம், வேற ஏதாவது புதுமையான விளையாட்டு சொல்லு.
இது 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 விளையாடுமா?
எது?
கிச்சு கிச்சு தமிழ் விளையாடுமா?
அது எப்படி விளையாடுறது? இந்த பிள்ளைய வச்சு கத்து கொடு.
மாலா மாலா, இந்த கிச்சு கிச்சு நல்லா இருக்கும். இந்த விளையாட்டு உனக்கு எவனுமே சொல்லி இந்த சரித்திரத்துல எவனும் சொல்லி தர மாட்டேன்.
இல்ல, நீங்க சொல்லிருக்கீங்க, திரும்ப ஒரு தடவை சொல்லு.
இந்த
சொல்றத கேளு மாலா.
சொல்லுடி சொல்லுடி சொல்லுடி.
எதுக்குமே தட்டுக்கு தளம் போடாத, மயிரில் கூட விளங்காது. அப்படியே நில்லு இருக்கியா, காலை விரிச்சுக்கிறேன், கீழே உட்காந்துக்கிறேன், அந்த கற்பனை இருக்கணும்.
ஏய் ம்
கீழே உட்காந்துருக்கான், காலை விரிச்சிருக்கான், பொசிஷனை ரைட்டா.
விரிச்சிருக்கோம்.
ரெண்டு பேருமே காலை விரிச்சிருக்கான்.
ம் ம்
இங்க இருந்து நான் நெட்ட மண்ணை குமிப்பேன்,
ம் சொல்லு சொல்லு.
நெட்ட மண்ணை குமிப்பேன்.
ஆ
இங்க இருந்து இந்த குச்சியை விடுவேன்.
சரி.
நீ என்ன பண்ணணும், இப்படி கையை வச்சிருக்கணும்.
ஆ
குச்சியை விடும்போது லவக்குன்னு பத்திரணும்.
கொத்தி ஏறணும்.
பத்துனோடனே நான் என்ன பண்ணுவேன், விரலை விட்டு நோண்டுவேன்.
என்ன பண்ணுவ? ஆ ஆ ஆ
உன்கிட்ட கேட்பேன் கேட்பேன்.
ஆ ஆ ஆ நான் கேட்கலாம் போங்கம்மா. ஆ ஆ கேளு கேளு.
இல்லடி உனக்கிட்ட நான் கேட்பேன், அம்மா கேட்க சொல்றியா?
ம் நான்
உன்கிட்ட கேட்பேன், விரலட்டு நோண்டுவேன், உன்கிட்ட கேட்பேன், மழை வந்துச்சான்னு கேட்பேன்.
கேளு கேளு. என்னன்னு கேப்ப? நான் என்ன சொல்லணும்?
நீ வரலேன்னே சொல்லணும்.
ஏன் அப்படி?
வந்துருச்சுன்னு சொன்ன குடும்பம் குண்டியத்துக்கு முடி. இன்னைக்கு நிறைய ஃபேமிலி வந்து இல்ல வரலன்னு சொல்லிதான் மெயின்டைன் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்படியா? அப்படின்னா நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல.
வெள்ளையனே
ஏ வாடி, சின்ன பிள்ளை என்ன கிழக்கு பாக்குற நீ? என்ன சொல்லி கொடுக்குற அவளுக்கு?
யாரு இவ்வளவு சின்ன பிள்ளை, 40 வயசு கழட்ட மாட்டேன்னு சொன்னா
அப்புறம் என்ன? ஏ என்னடி இப்படி சொல்ற?
ஏய் திரும்ப திரும்ப என்னை பார்த்து யாரா கிளடின்னு சொல்லுவாங்களாமா?
இல்ல.
இல்லம்மா, அவ சும்மா சொல்லிட்டு இருக்க, உனக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது?
ஏண்டி மாலா, ஆனா டெய்லரு நீ ஒரு தேங்காய் வாங்கி நம்ம காரியத்துல அரிச்சனை ஒண்ணு முடி.
என்னம்மா
ஏன்
ஏன் அப்படி சொல்ற?
உன் கையில ஆம்ஸ்ல உன் சைஸுக்கு ஓட்டையை விட்டுருக்கான் பாரு.
அருமையான இடத்துல சிறப்பா இருக்கு. உனக்கு ஒரு மாப்பிள்ளைய பத்தி கட்டி வைக்கலாம்னு ஆசைப்படுறேன். இங்கிட்டு வாடி. என்னடி ஏ என்ன மாப்பிள்ளை பாக்குறாங்கிற அழுகுற? ஏன் உன் முகம் அப்படி போச்சு? வாடி.
அம்மா,
என்னடி?
தினமும் நான் ஒவ்வொரு வழியை சந்திக்கிறேன்.
சரிம்மா,
இந்த ஜீவனை பார்த்து யாருமே எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டு வரல.
சரி
எனக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கீங்க பாருங்க இந்த இண்டலூர்ல.
சரி, அதுக்கு என்னப்போ?
உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப
நீ தான் ஜக்குன்னு கட்டி பிடிக்க வரேன்னு நொறுக்கு போட நொறுக்கி.
இடையில நந்தி மாதிரி நிக்கிறான்.
எப்படிப்பட்ட மாப்பிள்ளை தெரியுமா?
எப்படிமா
சொல்லவா? மாப்பிள்ளை சொல்லவா?
சொல்லுங்க.
எட்டு பட்டி ராசா உங்க காத கொடுங்க லேசா. எட்டு பட்டி ராசா உங்க காத கொடுங்க லேசா. எட்டு பட்டி ராசா உங்க காத கொடுங்க லேசா. கட்டின பொருத்த நடக்க முறைய சொல்லி தர லேசா. நீ கட்டளையிடு,
நான் கட்டு போடுவேன்,
நீ உத்தரவிடு,
முத்து போடுவேன்.
கட்டில நிலவு தயவு வேணும் சொன்னபடி செய்கிறேன்.
7 8 பட்டி ராஜா
கட்டின பொருத்த நடக்க முறையை சொல்லி தர லேசா. 6 மணிக்கு விளக்கு வச்சா வீட்டுக்கு வந்துடணும். 7 மணிக்கு குளிக்க வச்சு முதுகு தேய்ச்சிடணும். 8 மணி ஆனாக்கா என்னோட கைகளை சாப்பிடணும். கைகளை உட்காந்து பத்திரம் அடிச்சு போட்டுக்கணும். 9 மணிக்கு அடிச்சு வாய் விரிச்சு கதம் அடிச்சு 10 மணிக்கு விளக்க வச்சு பக்கத்துல வரணும்.
8 பட்டி ராஜா ஒரு கொடுக்க
கட்டின பொருட்கள் நடக்க முறையை சொல்லித்தர. அடுப்பு பக்கம் அப்பப்ப வந்து இடுப்பை
சரிங்க
பக்கமா வந்து கட்டி பிடிச்சிடணும்.
சரிங்க.
என்னடி குடிச்சு பாக்குற?
இடுப்ப பார்க்கமா?
அடுப்பு பக்கம் அப்பப்ப வந்து இடுப்பை கிள்ளிடணும்.
சரிங்க
துவைக்கிறப்ப பக்கமா வந்து கட்டி பிடிச்சிடணும்.
சரிங்க.
சைக்கிளில் உட்காந்து சினிமாவுக்கு போய் வரணும், ஜோடி நல்ல ஜோடின்னு கூட பேசிடணும், கைகால பணக்கிட்டு பதக்கு பேசிடணும், ரப்பகலா என்னதைகளை காட்டு கொடுக்கணும்.
பறவைகள் வந்துருச்சுமா?
ஒரே வாட்டி ஆலலோ ஆலலோ ஆலலம் ஆலலவே.
வரட்டு. பறவை பூரா ஒரு
முட்டடினா சரி இருந்தாலும் ஒண்ணு கூட போகல. ஏன்
பூரா பறவைக்கு பூரா பயம் வந்துருச்சு. குப்பரக்க படுத்துச்சு.
என்ன பயம்?
ஒத்தையில போக முடியாதுல்ல.
ஓஹோ, அதனாலயா?
ஆமா, கண்ணன் கூட மாறி இருக்கணும்.
எந்த குறை இருந்தாலும் யார் கடை இருந்தாலும் கூட பண்ண வேண்டும். ஆளுக்கு ஒரு புறம் வந்து முருகெடுத்து பெற வேண்டும்.
ஆமாம்மா.
வேலை நினைத்தார்கள் தவ முடிவுகள் அப்பா சொன்னாரு. பாதிப்பு வந்தால் என்னை அழையுங்கள் ஆசீர்வாதம் வாங்குவதற்கு.
சரி,
ஆனாலும்.
நல்ல குளிர்ந்த காத்து.